நிகழ்ச்சியில வருகை தந்திருக்கிற அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கிற நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர் அன்புக்கினிய சகோதரர் திரு சித்தேரி பி சிவா அவர்களே, நிகழ்ச்சியில கலந்து கொண்டு எனக்கு முன்னாலே பேசி அமர்ந்திருக்கிற மன்னார்குடி மேற்கொன்றியத்தினுடைய செயலாளர் அருமை தம்பி முத்துவேல் அவர்களே, இங்கே தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர், கடலூர் மாவட்டத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர், மிக சிறப்பாக கழகத்தினுடைய கொள்கைகளையும் இந்த நான்கு ஆண்டு நம்முடைய மாண்புமிகு முதல்வருடைய சாதனையும் நம்மிடையே எடுத்துச் சொல்வதற்காக வருகை தந்திருக்கிற நம்முடைய அன்பிற்கினிய சகோதரர் திரு வே விக்ரமன் எம்ஏ அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மன்னார்குடி மத்திய ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகள் அவைத்தலைவர் அண்ணன் நடராஜன் அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய துணைச் செயலாளர்கள் விடிவளர் அவர்களே, ராசு அவர்களே, சசிகலா பன்னீர்செல்வம் அவர்களே, பொருளாளர் அன்பரசன் அவர்களே, மாவட்ட கழக பிரதிநிதிகள் பி ராஜேந்திரன் அவர்களே, பார்த்திபன் அவர்களே, முருகேசன் அவர்களே, நம்முடைய மாவட்ட தொண்டருடைய துணை அமைப்பாளர் திருமதி சுகந்தா அவர்களே, நம்முடைய வடஆதி பகுதியை சார்ந்த கழகத்தினுடைய முன்னோடி கேசவமூர்த்தி அவர்களே, இங்கே வருகை நம்முடைய சித்தேரி கிராமத்தைச் சேர்ந்த மகளிர் அணியை சார்ந்த மிக சிறப்பாக ரத்தன சுருக்கமாக நாலு வார்த்தை சொன்னாலும் எல்லார் மனதிலையும் பதிகிற அளவுக்கு பேசிட்டு இருக்கிற நம்முடைய சகோதரி உமா அவர்களே, நம்முடைய கழகத்துடைய நீண்ட நாள் ஒன்றிய செயலாளர் அருமையண்ணன் மேலவாசல் ஜெயபால் அவர்களே, இங்கே எனக்கு முன்னாலே பேசிய நம்முடைய வடவாதி ஆசிரியர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற நான் இதுல பார்க்காம நோட்டீஸை பார்க்காம எல்லாரும் பேரையும் சொல்லுவேன், ஆனா காலம் போயிடும். அதனால வந்து இங்கே வருகை இருந்திருக்கிற இந்த பகுதியை சார்ந்த கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளே, பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, கிளைக்கழகங்களுடைய செயலாளர்களே, பிரதிநிதிகளே, பாகநிலை முகவர்கள் பிஎல்ஏ டூ அவர்களே, பிஎல்ஏ சியை சேர்ந்த தோழர்களே, ஒன்றிய சார்பணியினுடைய அனைத்து நிர்வாகிகளே, இறுதியாக நன்றிகளை கூறியிருக்கிற நம்முடைய அருமை தம்பி எஸ் சி ஸ்டாலின் அவர்களே, வடவாதியுடைய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் யமுனா ஸ்டாலின் அவர்களே, நடந்து கொண்டிருக்கிற இளைஞரணி தம்பிமார்களே, உங்கள் அத்தனை பேருக்கு முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னாலே பேசிய நம்முடைய அவைத்தலைவர் சொல்வது போல, நான் கூட மதியம் வந்து பார்த்தேன். நேற்று ரெண்டு பேரும் நான் தினம் ஊருக்கு அப்படியே தான் போயிட்டுருக்கேன். போகிறப்பெல்லாம் பார்த்துட்டு இந்த இடத்துல எப்படி கூட்டம் நடத்துறது, இந்த இடத்த தேர்வு செஞ்சிருக்காரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு போனேன். அப்புறம் மதியம் வந்து நான் பார்த்துட்டு சில யோசனைலாம் சொல்லிட்டு தான் போனேன். இதை இப்படி செய்யணும் செய்யணும்னு சொல்லிட்டு போனேன். இருந்தாலும் இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக தாய்மார்கள் நிறைந்திருக்கிற கூட்டமாக இந்த கூட்டம் இருக்கிறது என்பதுதான் நமக்கு இருக்கிற மகிழ்ச்சி. ஒரு காலத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துல தாய்மார்களை தேடி அலையும். ஒரு முறை நம்முடைய முன்னாள் ஒன்றிய செயலாளர் பக்கிரிசாமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தேர்தல், பொது தேர்தல், அந்த தேர்தலில் வந்து நாங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி ஆஃபீஸில் உட்காந்து அப்படி சாதாரணமாக பேசிக்கிட்டு இருப்போம். அன்னைக்கு வேட்பாளர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த வை சிவபுண்ணியம். அன்னைக்கு அந்த கட்சியோட ஒன்றிய செயலாளர் இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற வை செல்வராஜ். நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது அண்ணா சொன்னார், எப்பா செல்வராஜ், நீங்கள் இவ்வளோ பேர் இந்த மகளிர் அணியெல்லாம் வச்சிருக்கீங்களப்பா, எங்களுக்கு ஏதாச்சும் அதில் ரெண்டு கூடம் அப்படின்னாரு. எங்கள் கட்சியில் நாங்கள் வந்து தேடி பிடிக்க வேண்டியது எனக்கு தாய்மார்கள் அப்படின்னு. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற தாய்மார்கள் நம்முடைய அன்பு தலைவர் தமிழகத்தினுடைய முதல்வருடைய மிக சிறப்பாக அவருடைய மனதிலே ஏந்திருக்கிற அத்தனை தாய்மார்களும் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் குடும்பங்கள் இன்றைக்கு ஆயிரம் பெறுகிறது. சகோதரிகளாக நம்முடைய முதல்வர்களுக்கு அவர்கள் இருக்கிறார்கள். அப்படி தாய்மார்களை தேடி அந்த காலம் போய் இன்றைக்கு ஒரு பொதுக்கூட்டத்தில் ஆண்களை மிஞ்சுகிற அளவுக்கு தாய்மார்கள் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கிற அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ந்திருக்கிறது. இந்த இயக்கத்தை நான் பார்க்கிறேன் எடுக்கிறேன்னு ரொம்ப பேர் பேசிக்கிட்டு இருக்கிறான். திராவிட முன்னேற்ற கழகம் இது மிகப்பெரிய இயக்கம். இது ஏதோ ஒரு கட்சி அப்படின்னு நினைக்கக்கூடாது. சாதாரண சாமானியன் வாழ்விலே உயர்வதற்கு வாய்ப்பு ஏற்படுத்திக் கொண்ட அற்புதமான இந்த இயக்கம். இந்த இயக்கத்தை எந்த கொம்பனும் தொட்டு பார்க்க கூட முடியாது என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதே செய்தி இங்கே பதிவு செய்கிறார். ஆக இந்த கூட்டம் நடத்துகிற வடவாதி பகுதி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை. இன்றைக்கும் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிற சூழ்நிலையில் இந்த ஊர் இருக்கிறது. அதே போல அருகாமையில் இருக்கிற எல்லா ஊரிலும் நம்முடைய இங்கே அண்ணன் எஸ் வி அவர்கள், அதே போல என்னோட தம்பி ஸ்டாலின் அவருடைய தகப்பனார் விஸ்வநாதன் என்று வேளாண்மை துறையிலே பணியாற்றி கொண்டிருந்தார். வேளாண்மை துறையில் பணியாற்றி கொண்டிருக்க காலத்திலே நம்முடைய கருப்பு சேப்பு வெட்டி கட்டிட்டு தான் அந்த டிவிஎஸ் வெட்டியில போவார். ஒரு டிவிஎஸ் ஷாம்பு வச்சிருந்தார். அப்படி இயக்கத்தை நேசித்து மிக சிறப்பாக வளர்த்தவர்கள். இந்த ஊர்ல கழகத்தினுடைய தோழர்கள், மூத்த முன்னோடிகள் நிறைய பேர் இருந்தாங்க. நம்முடைய எல்லார் பேரையும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ஊர்ல அவ்வளவு பேரும் திராவிட முன்னேற்ற கழகம். நம்ம ஆனால் வடவாதி பாலு ஒரு செய்தி சொல்லுவார், எங்க ஊர்ல வந்து சாதாரணமாக பொம்பளைங்கள்ட்டோட பேச முடியாது, கட்சியை பத்தி பேசி விட்டாக்கா அந்த இடத்துல உறிஞ்சு உதறி விட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற சொல்லி வடவாதி பாலு அடிக்கடி அந்த செய்தியை சொல்லுவார். ஏன்னா ஒவ்வொரு குடும்பத்திலையும் அந்த கட்சியை பத்தி பொழுதையும் பேசிக்கிட்டே இருக்கிறது. அப்ப தலைவர் என்ன செய்யறாரு, தலைவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருந்த காரணத்தினால்தான் இந்த வடவாதி பகுதி இன்னைக்கு வந்து முழுமையாக இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட பகுதி என்றெல்லாம் சொல்ல முடியாது. அப்படி ஒரு காலத்துல சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு ஒவ்வொரு வீட்லையும் ரெண்டு கிராஜுவேட்டு, மூணு கிராஜுவேட்டு, பிஜி கிராஜுவேட்டா இருக்கு. இன்னும் சாதாரண கல்லூரி பேராசிரியர்கள், அதே போல மிகப்பெரிய அளவில் படித்தவர்கள் இன்றைக்கு இந்த கிராமத்தில் நிறைய இருக்கிறார்கள் என்று சொன்னால் இதை பார்த்து தான் மற்ற கிராமம்லாம் எல்லாம் சேர்ந்துச்சு. என்னடா அந்த வடவாயில் இருக்கவங்க மட்டும் இப்பொழுது படிச்சு விட்டாங்க, என்ன காரணம்? திராவிட முன்னேற்ற கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்ட காரணத்தினால்தான் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய முன்னேற்றம் வந்தது என்பதை தெரிந்து கொண்டதற்கு முன்னால் தான் சாதாரண ஊர்ல இருந்தெல்லாம் இன்னைக்கு வந்து திமுகவை நேசித்து திமுகவிலே இன்றைக்கு சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் பதிவு செய்து, அதே போல நம்ம தென்பாதி போயிட்டுன்னா அண்ணா அண்ணாமலை, அதுக்கப்புறம் ஏத்தக்குடி போயிட்டாக்கா ஆசிரியர் ஜெகநாதன், அவர் கல்லூரியில் இது பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர். அவனை சாயந்தரம் வந்துட்டாருன்னா அவர் உட்காந்துட்டு அவர் ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துட்டு அரசியல் பேசிக்கிட்டே இருப்பார். அதே போல வந்து சோழபாண்டி போனாக்கா ரங்கநாதன், அந்த பக்கம் போனாக்கா தலையாமங்கலம் போயிட்டாக்கா ரங்கசாமி ஊழியர், ராஜவாளபுரம் போனா போனாக்கா தம்புசாமி சித்தப்பா. இப்படி சித்தேரியில அண்ணன் சோழநதி சுப்பையண்ணன் இருந்தார், வடிவேல் இருந்தார். அப்படி சேரங்குளத்துல இன்னைக்கும் உயிரோடு இருக்கார் குண்டடிப்பட்ட தக்கு பிள்ளை, அவர் பேர் என்ன? கிருஷ்ணசாமி. அவர் தான் ஒரு போராட்டத்தில் குண்டடிப்பட்டார். அப்படி இந்த பகுதி முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்தெடுத்தவர்கள் மிகப்பெரிய மனிதர்கள். இன்றைக்கு பல பேர் இறந்து விட்டார்கள், பல பேர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் இந்த இயக்கம் மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறது என்பது மட்டும்தான் நமக்கு இருக்கிற பெருமை. எப்படி வளர்ந்தது?
தலைவர் kalaignar காலத்தில் ஐந்தா ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த நம்முடைய அன்பு தலைவர் kalaignar அவர்கள் தான் இந்த சாதாரண சாமானிய மக்கள் எண்ண ஓட்டங்களை புரிந்து கொண்ட அற்புதமான தலைவர். இன்னைக்கு எல்லாம் நாற்காலி போட்டு உட்கார்ந்துருக்கிறோம். இப்படி நாற்காலி போட்டு உட்கார்வதற்கு காரணமாக இருந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஒரு காலத்தில் நம்ம வீட்டில் எல்லாரும் கல்யாண மண்டபம் இல்லாத காலத்துல எல்லாம் வந்து எல்லாரும் வீட்டில் கல்யாணம் நடக்கும். கல்யாணம் நடக்கிறப்ப கோரப்பாயை விரிச்சு முன்னாடி போட்டிருப்போம், இல்லாட்டி தார்பாயை விரிச்சு போட்டிருப்போம், இல்ல சாக்கை விரிச்சு போட்டிருப்போம். அதுல வந்து பெண்கள் எல்லாம் உட்காரணும். எல்லாம் சுற்றி பெஞ்சை போட்டுருவாங்க. கல்யாணம் பந்தலை சுற்றி பெஞ்சை போட்டு அந்த பெஞ்சில் ஆண்கள் உட்காரணும், பெண்கள் முழுக்க கீழே உட்காரணும். அப்படி இருந்த காலம். ஆனால் இன்னைக்கு பெண்களுக்கு இடம் கொடுத்து விட்டு ஆண்கள் நிற்கிற சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்த தலைவர் நம்முடைய தலைவர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மகளிர் சுய உதவி குழு இன்னைக்கு இந்த உமா வந்து பேசிட்டு போனுச்சு. எப்படி இந்த பேச்சாற்றல் வந்துச்சு? சும்மா வருமா? இப்ப எல்லாம் வெக்கப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்கு. சிவா கூட சொன்னாரு எல்லாரும் பேசணும், எல்லாம் பேசும். முதன் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல நம்முடைய முதலமைச்சர் இருந்த தலைவர் kalaignar அவர்கள் இந்த மகளிர் சுய உதவி குழுவை தருமபுரி மாவட்டத்தில் போய் முதல் மகளிர் சுய உதவி குழுவை ஆரம்பித்தார். அப்படி ஆரம்பிக்கப்பட்ட மகளிர் சுய சுய உதவி குழு இன்னைக்கு எவ்வளவு பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறது என்பதை பார்த்தால் ஆச்சரியப்பட வேண்டிய சூழல் இருக்கிறது. படிக்க தெரியாத பெண்கள் கூட பேங்குக்கு பாஸ்புக்கோட போய் கையெழுத்து போட்டு பணம் எடுத்துக்கொண்டு வர ஒரு அற்புதமான வாய்ப்பு ஏற்படுத்திய தலைவர் தான் நம்முடைய தலைவர் kalaignar அவர்கள். இதெல்லாம் ஏதோ செய்தி சொல்லிட்டு போறேன்னு சொல்றாரு. எவ்வளவு பெரிய வளர்ச்சியை திராவிட முன்னேற்ற கழகம் நமக்கு அளித்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.